அனைவருக்கும் வணக்கம். இன்று Dec25, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 99 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் 99 ரூபாயாகவும் 10 கிராம் வெள்ளி 990 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 99,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 10 ரூபாயும் 8 கிராமிற்கு 80 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,745 ரூபாயாகவும் 8 கிராம் 61,960 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 77,450 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 10 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 80 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,100 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 56,800 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 71,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.